thiruarutpa சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண அருட்பெருஞ்ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.
ரெண்டே ரெண்டு வரி சொல்றேன், அது எங்க வருதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
ஃபூ, இது தெரியாதா? தெரியாட்டி தமிழனே இல்லை. இது Vallalar வாய்மொழி. அது சரி, ஆனா எங்க வருது? ஒன்னா, ரெண்டா, மூணா, நாலா, அஞ்சா, ஆறாம் திருமுறையா? எந்த பாட்டுல இருக்கு? எந்த பாட்டா? ம், அருட்பெருஞ்ஜோதி அகவலா? இல்ல இல்ல. என்னது, அகவல்லையே இல்லையா? ஆமா, இது தனி, இது மந்திரம், தனி பாட்டு. வெறும் பாட்டு மட்டும் இல்ல, வெறும் மந்திரம் இல்ல, முழுமகா மந்திரம். திரும்ப திரும்ப மனசால கேட்டு உச்சரிக்க வேண்டிய மந்திரம். ஸ்பீக்கர்ல போட்டு இருபது நிமிஷம் கேட்டு தியானிக்க வேண்டிய மந்திரம். உயிரோடு உயிர் எழுத்துக்களோடு கூடிய மந்திரம். அருட்பெருஞ்ஜோதி என ஆங்கிலத்தில் எழுதி பாருங்களேன், அதுல ஏ இ ஐ ஓ யு எல்லா ஆங்கில வவல்ஸ் வவல்ஸும் அதாவது உயிர் எழுத்துக்களும் வரும். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே உலகுக்கு தன்னை வெளிப்படுத்த Vallalar க்கு அருளிய மந்திரம் இது. எந்த பாட்டிலும் கிடையாது, இது தனி.